வடக்கு ஆளுநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆசிரியர் சங்கம் போராட்டம். வெளியேற்றப்பட்ட கோப்பாய் போலீசார். மனுஷ நாணயக்கார கைது. நேபாளத்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட இஷாரா செவ்வந்தி குழுவினர். உருத்திரபுர சிவன் ஆலய பசுக்கள் ரட்சிக்காக விற்பனை, அறங்காவலர் சபை குற்றச்சாட்டு. நாளை இந்தியா செல்கின்றார் பிரதமர் ஹரணி அமரசூரிய. பிரதமரின் தீர்வுக்கு 4 நாட்கள் மட்டுமே, தொடர் போராட்டத்தில் முத்துநகர் விவசாயிகள். சீனா ஜனாதிபதி இலங்கைக்கு அளித்துள்ள வாக்குறுதி. முடுக்கிவிடப்படும் வழக்கு விசாரணை, யோஷித ராஜபக்ஷவுக்கு சிக்கல். ரணிலுக்கு தலைமை ஆசனம், தயாராகும் கட்டமைப்பு அறிக்கை. சர்வதேச வெள்ளை பிரம்பு தினத்தை முன்னிட்டு இடம்பெற்ற நிகழ்வுகள். அனுமதியற்ற வியாபார கொட்டில்கள், பாதை இருமருங்குகளில் அமைந்துள்ள தற்காலிக கடைகள் அகற்றல். புலம்பெயர்ந்தோருக்காக வேட்டையாடப்பட்ட கடற்படை தளபதி ஆவேசத்தில் நாமல். காணி விவகாரம், தேசிய மக்கள் சக்தி தரப்பு மேற்கொண்ட முயற்சியை தடுத்து நிறுத்திய கஜேந்திரகுமார் எம்பி.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழில் அமைந்துள்ள வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பாக இலங்கை ஆசிரியர் சங்கம் முன்னெடுக்கும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று மூன்றாவது நாளாக இடம்பெறுகிறது.
ஆசிரியர்களின் இடமாற்ற கொள்கையை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துமாறு கோரியும் அரசியல் தலையீடுகளை உடன் நிறுத்துமாறு கோரியும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இதன்போது வடமாகாண ஆளுநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வகையில் பழிவாங்காதே பழிவாங்காதே ஆசிரியர்களை பழிவாங்காதே, JVP அரசே அராஜகத்தை நிறுத்து, ஆளுநரே பதிலை கூறு, அரசியல் பழிவாங்கலை நிறுத்து போன்ற கோஷங்களை எழுப்பியிருந்தனர். இந்த போராட்டத்தில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் மற்றும் ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
மக்கள் பிரதிகளுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு, மக்கள் பிரதிகளுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு, மக்கள் பிரதிகளுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு, நேற்று வழங்கிய வாக்குறுதிக்கு, நேற்று வழங்கிய வாக்குறுதிக்கு, நேற்று வழங்கிய வாக்குறுதிக்கு, நேற்று வழங்கிய வாக்குறுதிக்கு சீரழிக்காதே, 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 துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. பதில் கோரு, பதில் கோரு, பதில் கோரு, பதில் கோரு. நேற்று வழங்கிய வாக்குறுதிகளுக்கு, நேற்று வழங்கிய வாக்குறுதிகளுக்கு, நேற்று வழங்கிய வாக்குறுதிக்கு அரசு, AVP அரசு.
අපි අරස් කරලා අපිට
அடக்குமுறைகளுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு,
කාටවත් අපි අවහිර කරලා මේ අපි ඒගොල්ලෝ ඒ ගැන කතා කරන්නේ.
අවස්ථාව අරන් දෙනවා.
හරි, අවස්ථාව අරන් දෙන්න. දැන් කතා කරලා කියන්න
මෙතනින් අයින් වුණොත් ඔයා ඔබතුමාගේ කමිෂන් වලට යටත් නෑ. මම ආණ්ඩුකාරතුමාත් එක්ක දැන් කතා කරලා ඉන්නේ. ඔබතුමාට
ඔබතුමා කතා කරන්න කියන්නකෝ අපිට.
මේකෙන් අයින් වෙන්න ඕනේ.
නෑ මෙහෙමයි. දැන් මේගොල්ලෝ මේ ඊයේ දවසේම අපි මෙතන හිටියා. මෙතන කට්ටිය වාඩි වෙලා හිටියා. මුකුත් ආ?
මගේ තොප්පිය ගෙන්න. මගේ තොප්පිය ගෙන්න.
මෙහෙම අපිට මේ දැන් මෙහෙම කරන්න බෑ. දවසක් හිටියා මෙතන. දවස් තුනක් හිටියා මෙතන.
මට වැඩක් නෑ නේ. ඒක පස්සේ මං ගිහිල්ලා මං ඔබතුමාට අවස්ථාවක් අරන් දුන්නා පස්සේ.
ඔබතුමාට ඒගොල්ලෝ දැනගන්න සාකච්ඡාවක්වත් දෙන්න. නෑ දුන්නේ නෑ.
දුන්නා.
විසඳුමක් දුන්නේ නෑ.
පළවෙනි දවසේ. තව විනාඩි 10ක් දෙන්නම් එතුමා කියන පණිවිඩය කියන්න. ඔයාලට කියන්න අවස්ථාවක් දුන්නොත් ඒකයි. මට කරන්න
பதில் கோரு, பதில் கோரு, பதில் கோரு. போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். ஆசிரியர்களை களங்கப்படுத்தாதே, ஆசிரியர்களை, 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 ஆசிரியர்களை. போதின்ற மண்ணின் கல்வியை, போதின்ற ஆசிரியர்களின் கல்வி குடும்பங்களை, போரால் சிதையுண்ட ஆசிரியர்களின் குடும்பங்களை பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழிவாங்கல் செய்யாதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே, ஆசிரியர்களை பழிவாங்காதே, பழிவாங்காதே, பழிவாங்காதே. நிறுத்து, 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 நிறுத்து. பதில் கூறு, பதில் கூறு.
யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள காணி யாழ் நீதிமன்றத்தின் பதிவாளர் முன்னிலையில் அதன் உரிமையாளர்களிடம் இன்று கையளிக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் கோப்பாய் ராசபாத்தியில் அமைந்துள்ள கோப்பாய் போலீஸ் நிலையம் கடந்த 30 வருடங்களாக போலீசாரின் கட்டுப்பாட்டிலும் பயன்பாட்டிலும் இருந்து வந்தது. அந்த காணியின் உரிமையாளர்கள் காணியை தம்மிடம் கையளிக்குமாறு பல்வேறு தரப்பினரிடம் கோரிக்கை விடுத்து வந்தனர். எனினும் அதற்கு பலன் கிட்டவில்லை. இந்த நிலையில் 2019ஆம் ஆண்டு காணிகளுக்கு சொந்தமான 7 உரிமையாளர்கள் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்தனர். வழக்கு கடந்த 6 ஆண்டுகளாக யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் 27ஆம் தேதி வழக்கின் தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது.
அதன்போது பொதுமக்களின் காணியில் இருந்து வெளியேறி அந்த காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும் என மாவட்ட நீதிபதி சி. சதீஷ்கரன் உத்தரவிட்டார். எனினும் 2 மாதங்களுக்கு மேலாகியும் இதுவரை போலீசார் காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்கவில்லை. இந்நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற நீதிமன்ற பதிவாளர் கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள பகுதிக்கு வருகை தந்து அங்குள்ள போலீசாரை வெளியேற்றி காணியை உரிமையாளர்களிடம் கையளித்தனர். தற்போது கோப்பாய் போலீஸ் நிலையம் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திற்கு தற்காலிகமாக மாற்றப்பட்டுள்ளது. கோப்பாய் போலீஸ் நிலையம் தனித்து இயங்குவதற்கு தேவையான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள காணியின் உரிமையாளர்கள் தமக்கு காணி இல்லை என வேறு இடத்தில் நீண்ட காலமாக வசித்து வந்தனர். இன்றைய தினம் காணி கையளிக்கப்பட்டதனால் அவர்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டனர்.
இப்போ நான் இருந்து கதைக்கிற வீடு என்னுடைய சொந்த வீடு. அந்த வீட்டுக்கு நான் வெளிக்கிட்டு 27 வருஷமாச்சு. இடம்பெயர்ந்து சென்று மீண்ட பொழுது இந்த வீடுகள் முழுவதும் இராணுவத்தின் கட்டுப்பாடுகள் இருந்தது. நாங்கள் கதைச்சு இராணுவத்தை வெளியேற்றின பிறகு நான் தான் முதல் முதல் இந்த வீட்டுக்குள்ளே வந்து சேர்ந்த ஆள். அதுக்கு பிறகு 96ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு எல்லா வீடுகளுக்கும் மீளக்குடியமர்வு அமர்வு நடைபெறாதபடியினாலே அந்த வீடுகள் வெறும் வீடாக இருந்த போது கோப்பை போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்களும் பொறுப்பதிகாரியும் வந்து எல்லா வீடுகளையும் பிடிச்சு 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 தங்களுக்கு என்று உரித்து எடுத்துக்கொண்டார்கள். நான் 3 சின்ன பிள்ளைகளோட இந்த வீட்டில் வாழ்ந்து வந்தேன் நான் 98ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும். ஆனால் அந்த நேரத்தில் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அச்சுறுத்தல் இருந்தபடியினாலே இரவு வேளைகளில் சில வேளை வெளியிலிருந்து இவையை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் நடக்கும். அவர்களும் பதிலுக்கு இங்கிருந்து அடிப்பார்கள். அதாலே என்னுடைய சின்ன பிள்ளைகள் 3 பேரும் பயந்து கடலுக்குள்ள ஒளிச்சு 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 இருந்தது. அதனாலே அந்த காலத்தில் பணியாற்றிய நிறைய நிறைய பொறுப்பதிகாரி இங்கே என்னோட வந்து கதைச்சு, சார் நீங்கள் படித்த நீங்கள் இந்த வீட்டில் சின்ன பிள்ளைகளை வச்சு கொண்டிருக்கிறது உயிராபத்தை தரக்கூடிய விஷயம். ஆகவே நீங்கள் பகல் வேளையில் வந்திருங்கள், இரவு வேளையில் வேறு வீட்டுக்கு செல்லுங்கள் என்று சொன்னார். நான் அப்படி கொஞ்ச நாளைக்கு செய்து பார்த்தேன். என்னால் பகலுக்கு ஒரு வீடு இரவுக்கு ஒரு வீடு ஆற்ற முடியாத போனபடினாலே நான் வீட்டில் இருந்த சில பொருட்களோட இந்த வீட்டையை விட்டுட்டு என்னுடைய அம்மா வீட்டுக்கு கொக்குவிலுக்கு சென்று விட்டேன். அதன் பிறகு எந்த வீடும் அவர்கள் வசம் ஆகிவிட்டது. அந்த காலந்தொடக்கம் இன்று வரைக்கும் இந்த வீடு அவர்கள் பாவனையிலான் மாறி மாறி இருந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் இடம்பெயர்ந்து சென்ற பின்பு கூட பல இடங்களுக்கு இதை விடும்படி கடிதம் அனுப்பி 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 களைத்த நிலையில்தான் நாங்கள் 2019ஆம் ஆண்டு எல்லாரும் கூடி இந்த நிலையத்தை அகற்றி எங்களுக்கு வீடு ஒப்படைக்க வேணும்னு சொல்லி யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தோம். அதன் பிரகாரம் கடந்த 25ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 27ஆம் தேதி எங்களுக்கு இந்த வீடு ஒப்படைக்கப்படும் என்று நீதிமன்ற தீர்ப்பு அளிக்கப்பட்டது. அன்று தொடக்கம் 3 மாத காலம் வரையிலேயும் இந்த வீடை ஒப்படைக்கிறதுக்கான முயற்சியிலே இவர்கள் இறங்கவில்லை. இவர்கள் இன்னும் இருக்கிற திட்டத்தில் மேல்முறையீடு செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நீதிபதிகள் அதை நிராகரித்து எங்கள்கிட்ட வீடு ஒப்படைக்கும்படி இறுக்கமான கட்டளையை போட்டார்கள். அதன் நிமித்தம்தான் இன்று இந்த வீடுகள் எங்களுக்கு ஒப்படைப்பதாக உறுதியளித்து நீதிமன்றத்திலிருந்து பதிவாளர் சகிதம் ஒரு குழுவினர் இங்கு வந்து இருக்கின்றார்கள். அவர்கள் எங்களுக்கு இந்த வீடை ஒப்படைப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார கைது செய்யப்பட்டுள்ளார்.
லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் இன்று பிற்பகல் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த அரசாங்க காலத்தில் இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்புவதில் ஏற்பட்ட முறைகேடு தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க இன்று காலை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் மனுஷ நாணயக்கார முன்னிலையானார். இதனையடுத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி மற்றும் அவரது குழுவினரை நேபாள அரசாங்கம் இலங்கைக்கு நாடு கடத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இஷாரா செவ்வந்தி உட்பட்ட குழுவினர் நேபாளத்திலிருந்து கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இலங்கை விமானம் UL 182 நேபாளத்தின் காத்மண்டுவிலிருந்து இன்றைய தினம் மாலை 6:55 மணியளவில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. இந்த குழுவினர் மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி அங்கிருந்து மொரீஷியஸுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்ததாக புலனாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். JK பாய் என்ற நபரின் ஏற்பாட்டில் மொரீஷியஸுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்த நிலையில் போலியான பயண ஆவணத்தையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். நேற்று கைது நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை என்றால் சந்தேக நபரான இஷாரா மொரீசியஸுக்கு தப்பிச் சென்றிருப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவருடன் இலங்கையைச் சேர்ந்த ஜீவதாசன் கனகராசா, தக்ஷி நந்தகுமார், தினேஷ் யமந்த டிசில்வா, கெனடி பஸ்திம்பிள்ளை மற்றும் தினேஷ் நிஷாந்தகுமார் விக்ரம் ஆராய்ச்சிக்கு ஆகியோர் கைது செய்யப்பட்ட நிலையில் நாடு கடத்தப்பட்டுள்ளனர்.
Kilinochchi Uruthirapura Sivan ஆலயத்தில் பசு மாடுகள் இறைச்சிக்காக விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக ஆலயத்தின் அறங்காவலர் சபை குற்றம் சாட்டியுள்ளது.
இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த ஆலயத்தின் திருவிழாவுக்கு என ஒரு நிர்வாக குழுவானது தெரிவு செய்யப்பட்டது. அந்த குழுவானது அறங்காவலர் சபையின் கீழ் திருவிழா காலத்தில் மட்டுமே செயற்படும் வண்ணம் தெரிவு செய்யப்பட்டது. திருவிழா நிறைவடைந்த பின்னரும் அந்த நிர்வாகம் தொடர்ந்து செயற்படுவதாகவும் அந்த நிர்வாகம் ஆலயத்தின் செயற்பாடுகளில் தன்னிச்சையாக தீர்மானம் எடுப்பதாகவும் அறங்காவலர் சபையால் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆலயத்திற்கு நேர்த்திக்காக வழங்கப்பட்ட நல்ல இன பசுமாடுகள் இறைச்சிக்காக விற்பனை செய்யப்பட்டதாகவும் இவ்வாறு விற்பனை செய்த 20 லட்சம் ரூபாய் பணம் இதுவரை வங்கி கணக்கிற்கு வைப்பு செய்யப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டப்படுகின்றது. உரிய அதிகாரிகளுக்கு இது குறித்து தெரியப்படுத்தியும் அவர்கள் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டப்படுகின்றது. எனவே திருவிழா குழுவானது ஆலயத்தின் நிர்வாக நிறைவேற்று குழு போன்று செயற்படுவதை தடுக்குமாறும் அந்த குழுவின் காலப்பகுதி நிறைவடைந்தமையினால் அந்த குழுவை கலைக்குமாறும் இந்து கலாச்சார திணைக்களம் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
பிரதமர் கருணி அமரசூரிய நாளைய தினம் இந்தியாவுக்கு விஜயம் செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. குறித்த விஜயம் நாளை முதல் 18ஆம் தேதி வரை இடம்பெற உள்ளது. தனது பயணத்தின் போது பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் உயர்மட்ட குழுவினருடன் கலந்துரையாடல்களை நடாத்தவுள்ளார். மேலும் அக்டோபர் 17ஆம் தேதி நடைபெறவுள்ள மாநாட்டில் பிரதமர் நிச்சயமற்ற காலங்களில் மாற்றத்தை வழிநடத்துதல் என்ற கருப்பொருளில் உரையாற்றவுள்ளார்.
இலங்கைக்கு பாதுகாப்பில் முழு ஒத்துழைப்பை சீனா வழங்கும் என சீனாவின் ஜனாதிபதி ஷி ஜின்பிங் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை நேற்று சீன ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் பெய்ஜிங்கில் நடைபெறும் பெண்கள் தொடர்பான உலகளாவிய தலைவர்கள் உச்சி மாநாடு 2025 பங்கேற்பதற்காக பிரதமர் ஹரணி அமரசூரிய சீனாவுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது அந்நாட்டு பிரதமர் மற்றும் முக்கிய தலைவர்களை சந்தித்த அவர் நேற்று சீன ஜனாதிபதியை சந்தித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த சீன ஜனாதிபதி துறைமுக பொருளாதாரம், நவீன விவசாயம், டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் சுற்றுலா போன்ற துறைகளில் இலங்கையில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த சீனா தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். அத்தோடு சட்ட நடைமுறை மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும், எல்லை தாண்டிய சூதாட்டம், மோசடி மற்றும் பிற குற்ற செயல்களை கடுமையாக ஒடுக்கவும் அவர் பிரதமரின் வலியுறுத்தியாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இருவருக்கும் நடந்த சந்திப்பில் இலங்கை துறைமுகங்களுக்கு வரும் சீன ஆராய்ச்சி கப்பல்கள் குறித்து எந்த ஒரு விவாதமும் இடம்பெறவில்லை என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டேசி ஆகியோருக்கு எதிராக பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை விசாரணைக்கு முந்தைய அமர்வுக்கு அழைக்க உத்தரவு பிறப்பித்துள்ளது.
அதன்படி நவம்பர் 12ஆம் தேதி குறித்த அமர்வை அழைக்க கொழும்பு உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. இந்த வழக்கு இன்று கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி உதேஷ் ரணசிங்க முன் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. அதன்போது வழக்கு தொடர்பான பல ஆவணங்களை அரசு தரப்பு சட்டத்தரணி திறந்த நீதிமன்றில் வழங்கியுள்ளார். மேலும் வழக்கு தொடர்பான வேறு சில ஆவணங்கள் கடுவல நீதிமன்றத்தில் பிரதிவாதிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் இருப்பதாக பிரதிவாதி சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதன்படி அவற்றை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி நீதிமன்றத்துக்கு குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு வழக்கு தொடுப்பவர் சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் ஜனக பண்டார ஆவணங்களை ஆய்வு செய்ய வழக்கை அழைக்க திகதி வழங்க வேண்டும் என்றும் கோரியுள்ளார். அதன் அடிப்படையில் இந்த வழக்கில் விசாரணைக்கு முந்தைய அமர்வுக்கு திகதி வழங்குமாறு பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதிபதி வழக்கு தொடர்பான ஆவணங்களை ஆய்வு செய்வதற்காக நவம்பர் 6ஆம் தேதி வழக்கை அழைக்க உத்தரவிட்டார். பின்னர் வழக்கின் முன் விசாரணை அமர்வுக்காக வழக்கை நவம்பர் 12ஆம் தேதி அழைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோர் மீது கிட்டத்தட்ட 73 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக சம்பாதித்ததன் மூலம் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டி சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியையும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தலைமையிலான சமகி ஜன பலவேகையும் மீண்டும் இணைப்பதற்கான கட்டமைப்பு குறித்த அறிக்கை தற்போது தயாரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த அறிக்கை தொடர்பிலான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குழுவின் தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினர் ஹபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த அறிக்கை எதிர்வரும் 22ஆம் தேதி ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசவிடம் கையளிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் புதிய கூட்டணிக்கு ரணில் விக்ரமசிங்க தலைமை தாங்க வேண்டும் என்று பலர் கருத்து தெரிவிப்பதாக கட்சி உள்வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டு அரசியல் கட்சிகளும் இணைந்து செயல்படுவது, ஒன்றாக அரசியல் செய்வது, தேர்தலில் ஒன்றாக போட்டியிடுவது, ஒரே கொள்கை, ஒரே சித்தாந்தம் மற்றும் ஒரே திட்டத்தின்படி செயல்படுவது உள்ளிட்ட பல விடயங்கள் இந்த அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக ஹபீர் ஹாசிம் சுட்டிக்காட்டுகின்றார். ஐக்கிய தேசிய கட்சியும் சமகி ஜன பலகேயும் இணைந்து முன்னேறுவதற்கு பெரும் அழுத்தம் பிரயோகிக்கப்படுவதாகவும் பல அடிமட்ட உறுப்பினர்களும் இந்த கோரிக்கையை முன்வைப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார். இதனை கருத்தில் கொண்டு சமகி ஜன பலவேகிய செயற்குழு மற்றும் அரசியல் குழுவின் வேண்டுகோளின் பேரில் இந்த அறிக்கையை தயாரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது.
சர்வதேச வெள்ளை பிரம்பு தினத்தை முன்னிட்டு யாழ் ஊடக மையத்தில் இலங்கை பார்வையற்றோருக்கான அறக்கட்டளை நிலைய பிரதிநிதிகள் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி தமது பிரச்சினைகள் தொடர்பாக தெளிவுபடுத்தினர்.
சர்வதேச வெள்ளைப்பிரம்பு தினம் அக்டோபர் 15 2025 நோக்காக கொண்டு அதை இந்த நாட்டில் அறிமுகப்படுத்தி இருக்கின்றார் எங்களுடைய இலங்கை பார்வையற்றோருக்கான அறக்கட்டளை நிலையத்தின் ஊடாக. அவரை நாங்கள் பாராட்டுகின்றோம். அந்த வெள்ளை பிரம்பினை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளுகின்றோம். அது ஒரு விதமான சைகை, அதாவது சமிக்கையினை எங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அப்படிப்பட்ட பிரம்பினை கண்டறிந்து பார்வை புலன் குறைபாடுடையவர்களுக்காக அந்த மாணவன் சிந்தித்தமைக்கு சுழிபுரம் விக்டோரியா கல்லூரி தரமெட்டு மாணவன் ஜஸ்மினனை, ஆதித்தன் ஜஸ்மினனை நாங்கள் உளமாற இன்று நினைவு கூறி அந்த மாணவன் தன்னுடைய தந்தையாருடைய ஞாபகார்த்தம், அந்த பேரனாருடைய தன்னுடைய பேரனாருடைய ஞாபகார்த்தமாக அந்த வெள்ளை பிரம்பினை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். இந்த இன்றைய நாட்டினுடைய கலாச்சார பின்னடைவுகளின் மத்தியிலும் இந்த மாணவன் இப்படியான ஒரு எண்ணக்கருவை ஏற்படுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த சர்வதேச வெள்ளை பிரம்பு தினத்தில் நாம் கூறி வைக்கக்கூடிய விடயமாவது, பார்வை புலன் இழந்தவர்களுக்காய் பணியாற்றும் ஏனைய அமைப்புகள் அனைத்தும் ஒன்றிணைந்த ஒருமித்த ஒற்றுமை உள்ள கொள்கையோடு முன்னெடுக்கப்படுதல் சாலச் சிறந்ததொன்றென்று நாம் கருதுகின்றோம். ஏனைய அரசநிலை அதிகாரிகளும் அதனையே விரும்புகின்றார்கள். கொள்கைகள் எவ்வளவாக எப்படிப்பட்டிருந்தாலும் ஒற்றுமைப்பட்ட ஒரு முன்னேற்ற பாதையில் பார்வை புலன் இழந்தவர்களுக்காய் பணியாற்றும் அமைப்புகள் செயற்பட வேண்டுமென்று நாம் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். இன்று குற்றழுத்த முறையில் பார்வையற்றவர்கள் கல்வி கற்று வடக்கு மாகாணத்தில் மட்டும் பொதுமக்களுடைய ஆதரவால் 95 பார்வையற்ற பட்டதாரிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள். உயர்நிலை உத்தியோகங்களிலும் இருக்கின்றார்கள். குறிப்பாக சட்டத்திறனிகளாக, விரிவுரையாளர்களாக, அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக, ஆசிரியர்களாக பல்துறைகளில் கடமையாற்றியும் வருகின்றார்கள். அது மட்டுமன்றி சுயதொழில் முயற்சிகளில் பார்வை புலன் இழந்தவர்கள் என்று தம்முடைய சொந்த சுய பொருளாதாரத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு நிமிர்ந்திருக்கின்றார்கள். அது மட்டுமன்றி கணனித்துறையில் யோஸ் என்ற ஒரு சொப்வேரை பயன்படுத்தி இன்று கண் பார்வையற்றவர்கள் கணனியை சீராக இயக்குகின்ற ஆற்றல் உடையவர்களாக காணப்படுகின்றார்கள். இப்படிப்பட்ட சமூக முன்னேற்ற மாற்றத்தின் ஒரு அங்கமாக, அந்த சமூக மாற்றத்தின் ஒரு துணைகோலாக இந்த இலங்கை பார்வையற்றோருக்கான அறக்கட்டளை நிலையம் இலக்கம் 82 கிழக்குலங்கை கச்சேரி என்ற முகவரியில் இயங்கி வந்து கண் பார்வையற்றோருக்கான அறக்கட்டளை நிலையம் என்ற முகப்புத்தகத்தையும் அதனூடாக இந்த அறப்பணியையும் வெளிப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்த சர்வதேச வெள்ளை பிரம்பு தினம் நம்முடைய அதாவது மக்கள் மத்தியில் பார்வை புலன் இழந்தவர்களுடைய சிந்தனைகளை தூண்டக்கூடியதாகவும் அவர்களுக்கு தேவைக்கேற்ப கவனிப்புடையவர்களாகவும் இருக்க இந்த நாள் நினைவுபடுத்தப்படுகின்றது. அது மட்டுமன்றி எம்மால் முன்னெடுக்கப்பட்ட வேலை திட்டங்களில் இந்த சர்வதேச வெள்ளைப்பிரம்பு தினத்தையொட்டி ஒவ்வொரு பாடசாலைகளுக்கும் ஒவ்வொரு மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு பாடசாலைகளுக்கும் நாங்கள் வடக்கு மாகாணத்தில் இருக்கிற அத்தனை பாடசாலைகளுக்கும் நாங்கள் ஒரு கொடி ஒன்றினை அனுப்பியிருக்கின்றோம். அந்த கொடியினை அணிந்து இந்த வெள்ளைப்பிரம்பு தின அனுஷ்டிப்பை சீரான முறையில் நினைவு கூர்ந்து வலுவிழப்பு வாழ்வின் ஒளியிழப்பு அல்ல என்பதற்கு அமையவும், அங்கக்குறைவு ஆற்றல் குறைவு அல்ல என்பதற்கு அமையவும், எங்களுடைய பார்வை புலன் குறைபாடுடையவர்களுடைய முன்னேற்றத்திற்கு சமூகம் சார்ந்த அனைத்து உள்ளங்களும் எங்களோடு பயணம் செய்து.
கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட பல்வேறு வீதிகளில் உள்ள அனுமதியற்ற வியாபார குட்டில்கள், பாதை இருமருங்குகளிலும் அமைந்துள்ள தற்காலிக கடைகள் மற்றும் பாதுகாப்பு அற்ற முறையில் வீதியில் அமைக்கப்பட்டுள்ள விளம்பர விற்பனை பலகைகள் அகற்றப்பட்டுள்ளன.
இன்று மேற்கொள்ளப்பட்ட குறித்த நடவடிக்கையின் போது நற்பிட்டிமுனை தாளவட்டுவான் சந்தி கல்முனை மாநகர பகுதி உள்ளடங்கலாக இவ்வாறு பாதுகாப்பு அற்ற முறையில் வீதியில் வைத்துள்ள விளம்பர விற்பனை பலகைகள் அகற்றப்பட்டு வருகின்றன. கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட பிரதான வீதிகளில் வாகன போக்குவரத்து மற்றும் பாதசாரிகளின் நடமாட்டத்திற்கு இடையூறு ஏற்படுவதால் கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட பிரதான வீதிகளில் வியாபாரத்தினை மேற்கொள்கின்ற வியாபாரிகளுக்கு போலீசாரும் பல விடயங்களை கவனத்தில் கொள்ளுமாறு அறிவித்தல் விடுத்திருக்கின்றார்கள். வியாபார பொருட்கள் மற்றும் வியாபார தளங்களின் விளம்பர பலகைகளை வீதிகளில் வைத்தல், வாகனங்களை நீண்ட நேரமாக வீதிகளில் நிறுத்தி வைத்தல் மற்றும் திருத்த வேலை செய்தல், உணவுப் பொருட்கள் மற்றும் பழ வகைகளை பாதுகாப்பற்ற முறையில் திறந்த நிலையில் விற்பனை செய்தல், கால்நடைகளை பாதுகாப்பற்ற நிலையில் வீதிகளில் நடமாட விடல், கழிவு நீர்களை வீதிகளில் விடுதல் போன்ற இவ்வாறான குற்ற செயல்களை தொடர்ச்சியாக செய்து வருவதனால் பொதுமக்கள் பல வகையான சிரமங்களை எதிர்கொள்கின்றார்கள். ஆகையால் இவ்வாறான செயற்பாடுகளில் இருந்து தவிர்த்துக் கொள்ளுமாறும் பொதுமக்கள் சிரமங்கள் அசௌகரியங்களில் இருந்து பயணிப்பதற்கு உதவுமாறும் வியாபாரிகளாகிய உங்களை கேட்டுக்கொள்கின்றேன் என கல்முனை தலைமையக போலீஸ் மோட்டார் போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரியும் பிரதான போலீஸ் பரிசோதகருமான PT Nazeer குறிப்பிட்டிருக்கின்றார்.
புலம்பெயர்ந்தோர் மற்றும் சில பிற குழுக்களின் நலனுக்காக சேவை செய்ய அரசாங்கம் அரசியல் ரீதியாக மிகவும் இழிவான முறையில் செயற்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
முன்னாள் கடற்படை தளபதியின் கைதை மேற்கோள் காட்டி ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்னவை கைது செய்வதில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் செயல்பட்ட விதத்தை குருநாகல் உயர்நீதிமன்ற நீதிபதி கடுமையாக விமர்சித்து நேற்று பிணை வழங்கியதை தொடர்ந்து நாமலின் இந்த அறிக்கை வெளியாகியுள்ளது. அதன்போது சந்தேக நபருக்கு எதிராக வழக்கு தொடர போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று உயர்நீதிமன்றம் சந்தேக நபரை பிணையில் செல்ல நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். இதன்படி முன்னாள் கடற்படை தளபதியின் சமீபத்திய பிணை பரிசீலனை நீதிமன்றம் சுட்டிக்காட்டியபடி காவல்துறை மற்றும் சிஐடி எவ்வாறு முறையற்ற விதத்தில் செயல்பட்டன என்பதை வெளிப்படுத்தியுள்ளதாக நாமல் கூறியுள்ளார். தற்போது சிஐடியின் பொய்கள் மேலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் காவல்துறை அவமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பயங்கரவாதத்தை தோற்கடிக்க தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த நேர்மையான காவல்துறை மற்றும் ராணுவ அதிகாரிகளுக்கு ஏற்பட்ட தீங்கு மிகவும் கடுமையானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையிலேயே புலம்பெயர்ந்தோர் மற்றும் சில பிற குழுக்களின் நலன்களுக்கு சேவை செய்ய அரசாங்கம் அரசியல் ரீதியாக மிகவும் இழிவான முறையில் செயல்படுவதாகவும் நாமல் குற்றம் சாட்டியுள்ளார்.
நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 29 இந்திய மீனவர்களையும் விளக்கமறியலில் வைக்க யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
கைது செய்யப்பட்ட 29 இந்திய மீனவர்களின் வழக்கு புதன்கிழமை இன்றைய தினம் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் 28ஆம் தேதி நெடுந்தீவு கடலில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட 12 இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். அதேபோல் கடந்த 9ஆம் தேதி நெடுந்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட 17 இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறாக இருவேறு தினங்களில் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டிருந்தனர். குறித்த வழக்கினை விசாரித்த ஊர்காவல்துறை நீதவான் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை 29 மீனவர்களையும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். இதேவேளை வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 36 படகுகளுடன் 279 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பளையில் உள்ள காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு சொந்தமான சுமார் 900 ஏக்கர் காணி ஜனதா மக்கள் பெருந்தோட்ட சபை என்ற அமைப்பினால் சட்டவிரோதமான முறையில் சிலோ பவுண்டேஷன் என்ற நிறுவனத்துக்கு சட்டவிரோதமாக வழங்கியதை பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தடுத்து நிறுத்தினார்.
கிளிநொச்சி பளை பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் காலை 9 மணிக்கு ஆரம்பமாகி நடைபெற்றது. இதன்போது இந்த காணியை அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக்குவதற்கு தேசிய மக்கள் சக்தி தரப்பு மேற்கொண்ட முயற்சியை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அம்பலப்படுத்தி தடுத்து நிறுத்தினார். தனியார் காணிகளில் இருந்து படையினர் வெளியேற வேண்டும் என மக்கள் 16 வருடங்களாக கோரி வருகின்றனர். இந்த நிலையில் பளை பகுதியில் படையினர் வசம் உள்ள 2 தனியார் காணிகளை குறிப்பிட்டு அந்த காணிகளது உரிமையாளர்கள் மட்டுமே தமது காணிகளை விடுவிக்க கோரியுள்ளார்கள் என்று, ஆகவே அக்காணிகளை விடுவிக்க வேண்டுமா என ஒருங்கிணைப்பு குழுவிடம் அனுமதி கோரும் தலைகீழ் கேள்வியும் நடைமுறையும் முன்வைத்தார். அதற்கு ஆட்சேபனை தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார், பளையில் உள்ள தனியார் காணிகள் விபரமானது பிரதேச செயலகத்திடம் உள்ளது. அந்த விவரங்களை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு ஊடாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு சமர்ப்பித்து அவை அனைத்திலிருந்தும் ராணுவம் வெளியேற வேண்டும் என்ற தீர்மானம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஆணித்தரமாக பதிவு செய்தார். இந்த கருத்தை பிரதேச சபை தவிசாளர் சுரேன் ஆமோதித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் பிரதிநிதி வீராவும் ஆமோதித்ததுடன் சபையும் ஆமோதித்தது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.